ஹாய் சுட்டி குட்டீஸ், இன்னைக்கு நிறைய குட்டி குட்டி கதைகள் பார்க்கலாமா? அதுவும் உங்களுக்கு பிடிச்ச அனிமல்ஸ் கதையை பார்க்கலாமா?
First story.
புத்திசாலி ஆடு. ஒரு கிராமத்துல லென்னி என்னும் அழகிய குட்டி ஆடு ஒன்று இருந்தது. அதற்கு புதிதாக இரு கொம்புகள் முளைத்து வந்திருந்தது. அது தன் கொம்புகளை நினைத்து மிகவும் பெருமைப்பட்டு கொண்டிருந்தது. அந்த ஆட்டுக்குட்டி எல்லாரிடமும் சென்று பேச தொடங்குச்சு. இங்கே பாருங்கள், எனக்கு மிகவும் அழகான இரு கொம்புகள் முளைத்து வருகிறது அப்படின்னு எல்லார்ட்டையும் காட்டிக்கொண்டே இருக்குமா. ஒரு நாள் விவசாயி தன் ஆடுகள் எல்லாவற்றையும் கூட்டிக் கொண்டு மேய்ச்சலுக்கு சென்றார். எல்லா ஆடுகளும் அங்கே புல் மேய்ந்து கொண்டிருந்தன. ஆனால் லென்னி மட்டும் அங்கு இருந்த அணில், முயல் ஆகியவற்றுடன் தாம் கொம்புகளை காட்டிக்கொண்டே இருந்தான். இந்த காட்சியை அங்கே புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்த நரி ஒன்று பார்த்தது. அந்த நரி சொன்னது, இவன் மிகவும் அழகாய் இருக்கின்றான், இவனை இன்னைக்கு நான் ருசி பார்க்க வேண்டியதான் அப்படின்னு நினைச்சது. எப்படியாவது அந்த லெனினை பிடித்து சாப்பிட வேண்டும் என்று அந்த நரி திட்டமிட்டு கொண்டே இருந்தது. சிறிது நேரத்திற்கு பின்னரு விவசாயி தன் ஆடுகளை எல்லாம் தன் வீட்டிற்கு திரும்ப அழைத்து சென்றார். எல்லா ஆடுகளும் அவர் பின்னே சென்றது. ஆனால் லென்னி மட்டும் தன் கொம்பை மற்ற விலங்குகளிடம் காட்டுவதில் ஆர்வமாக சுற்றித் திரிந்தது. லென்னி திரும்ப வந்து பார்த்தபோது விவசாயி எல்லா ஆடுகளையும் அழைத்து சென்றிருந்தார். அந்த நெறி ஆட்டுக்குட்டி தனியாக நிற்பதை பார்த்து அவன் முன் வந்து சொன்னது, உன் கொம்புகள் பார்க்க மிகவும் அழகாக இருக்கின்றது. நீ என்னுடன் வந்தால் உன் அழகிய கொம்பினை நான் மற்ற விலங்குகளுக்கு காட்டி கொடுப்பேன் என்றது அந்த நரி. லென்னி நரியின் தந்திரம் புரிந்தது. எனவே லென்னி நரியிடம் சொன்னது, உனது தந்திரம் எனக்கு நன்றாகவே தெரியும். நீ என்னை கொன்று ருசி பார்க்கவே அழைக்கிறாய். நான் உன்னுடன் நிச்சயம் வருகிறேன். ஆனால் அதற்கு முன் நீ எனக்கு ஒரு புல்லாங்குழல் இசை வாசிக்க வேண்டும் என்றது அந்த ஆட்டுக்குட்டி. நரி இசை வாசிக்க ஆரம்பித்தது. நரி ஆட்டுக்குட்டியிடம், நீ ஏதாவது ஒரு பாட்டு பாடு, நானும் இசை வாசிக்கிறேன் என்றது. நரி இசை வாசிக்க ஆரம்பித்தது. அந்த ஆட்டுக்குட்டி சத்தமாக காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று தன் முதலாளி மற்றும் மற்ற ஆடுகளுக்கு தன் ஆபத்தில் மாட்டிக்கொண்டிருப்பதாக செய்தியை தெரிவித்தது. ஆட்டுக்குட்டியின் சப்தத்தை கேட்ட விவசாயி உடனே ஓடி வந்து பார்த்தார். விவசாயியை பார்த்த நரி, இனிமேல் இங்கே இருந்தால் இந்த விவசாயி நம்மை அடித்து விடுவார் என்று பயத்தில் ஓடியது. அப்போதுதான் அந்த லென்னி ஆட்டுக்குட்டி ஒரு பாடம் படித்தது.
இனிமேல் எப்பொழுதும் தனியாக எங்கேயும் செல்லக்கூடாது. தன் முதலாளி பேச்சை கேட்டு அவர் பின்னே செல்ல வேண்டும். மற்ற ஆடுகளுடன் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். பின்பு தான் தப்பித்ததை எண்ணி மிகவும் சந்தோஷப்பட்டு தன் ஆட்டு மந்தைகளுடன் சேர்ந்தது அந்த ஆட்டுக்குட்டி. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, நம்மை பற்றிய பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்வதை நிறுத்திவிட்டு நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கவனித்து கொள்ள வேண்டும்.
Second story.
தவளையும் சுண்டலியும். அது ஒரு அழகிய குளம். அந்த குளத்தின் அருகில ஒரு மரப்பொந்து ஒன்று இருந்தது. அந்த மரப்பொந்தில் சுண்டலி ஒன்று வசித்து வந்தது. அந்த சுண்டலிக்கு குளத்தில் வசித்த தவளையுடன் நட்பு ஏற்பட்டது. தினமும் தவளையும் எலியும் சந்திப்பது வழக்கம். ஒரு நாள் எலி தவளையை நீரில் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தது. உடனே எலி தவளையிடம், எனக்கு நீச்சல் கற்றுத்தர முடியுமா என்று கேட்டது. தவளையும், நாளை உனக்கு நான் நீச்சல் கற்றுத்தருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றது. அடுத்த நாள் சுண்டலிக்கு நீச்சல் கற்றுத் தருவதாக கூறிய தவளை தன்னுடைய காலை எலியின் காலுடன் சேர்த்து ஒரு கயிற்றினால் கட்டி கொண்டது. அப்பொழுது மேலே பறந்து கொண்டிருந்த கழுகு ஒன்று இவைகளை பார்த்து தாக்க வந்தது. உடனே தவளை தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சுண்டலியுடன் தண்ணீரில் பாய்ந்தது. தண்ணீரில் மூழ்கிய சுண்டலி மூச்சு திணறி இறந்து போனது. அதன் உடல் மேலே மிதந்து போனதும் அதனுடைய கால்கள் தவளையுடன் சேர்ந்து கட்டப்பட்ட நிலையிலே இருந்தது. அந்த சமயம் தண்ணீரின் மீது சுண்டலி செத்து மிதந்ததை கண்ட கழுகு கீழ் நோக்கி வந்து அந்த எலியை கொத்தி கொண்டு ஏறே பறந்தது. அதனுடன் சேர்த்து கட்டப்பட்டிருந்த தவளையும் பருந்தின் பிடியில் சிக்கியது. இரண்டு விருந்து கிடைத்த சந்தோஷத்தில் பருந்தானது தவளையை கொன்று தின்றது. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, நாம் ஒருவரை நண்பராக ஏற்றுக்கொள்வதற்கு முன் அதற்கு அவர்கள் தகுதியானவரா என்று யோசிக்க வேண்டும். இல்லையேல் தவளைக்கு நேர்ந்த கதிதான் நமக்கு ஏற்படும்.
Third story.
நரியும் கொக்கும். அது ஒரு அடர்ந்த காடு. அங்கு பல மிருகங்கள் வாழ்ந்து வந்தன. அந்த காட்டுல நரி ஒன்று வசித்து வந்தது. அதற்கு எப்போதும் யாரையாவது ஏமாற்றி அவர்கள் ஏமாறுவதை கண்டு மனம் மகிழ்வது பொழுதுபோக்காக இருந்தது. அதே காட்டுல அறிவுமிக்க கொக்கு ஒன்று இருந்தது. அந்த கொக்கு அனைத்து மிருகங்களிடமிருந்து தன் மதிப்பை பெற்றிருந்தது. இதை பொறுக்க முடியாத நயவஞ்சக நரி அந்த கொக்கை எப்படியாவது ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தது. ஒரு நாள் கொக்கு நரியின் குகை இருக்கும் வழியில் வந்து கொண்டிருந்தது. நரி அந்த கொக்கை பார்த்து, நண்பனே, உன்னை அறிவை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றேன். நான் நாளை உனக்கு ஒரு விருந்து வைக்க விரும்புகிறேன். உன்னால் வர முடியுமா என்று கேட்டது. கொக்கு சரி, வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றது.
அடுத்த நாள் நரி சுவைமிக்க சூப்பு ஒன்றை செய்தது. அன்று மாலை கொக்கு நரியின் இடத்திற்கு சென்றது. நரியோ திட்டமிட்டபடி சூப்பை அகன்ற இரு தட்டில் ஊற்றியது. ஒன்றை கொக்கியிடம் கொடுத்தது. கொக்கினால் வாய் அகன்ற தட்டில் உள்ள சூப்பை குடிக்க முடியவில்லை. நரியோ நக்கி நக்கி அந்த சூப்பை குடித்துவிட்டு, நண்பனே, இந்த சூப்பை உனக்காக செய்தேன், எப்படி இருந்தது என்று சிரித்து கொண்டே கேட்டது. கொக்கு ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தது. நரியிடம், நண்பனே, சூப்பு மிக ருசியாக இருந்தது என்று கூறியது. கொக்கு நரியிடம், இரவு நேரமாக போகிறது, நான் செல்ல வேண்டும் என்று கூறியது. செல்லும் முன், இன்று நீ எனக்கு விருந்து வைத்தாய், பதிலுக்கு நான் நாளை உனக்கு விருந்து வைக்கலாமா என்று கே நினைக்கிறேன், உன்னால் வர முடியுமா என்று கேட்டது. நரி வர சம்மதம் தெரிவித்தது. நரியோ கொக்கை ஏமாற்றி விட்டேன் என்று கர்வத்துடன் சந்தோஷமாக உறங்க சென்றது. கொக்கு பசியுடனும் வருத்தத்துடனும் பறந்து சென்றது. அடுத்த நாள் கொக்கு நரிக்கு நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்தது. பல இறைச்சிகளை போட்டு சுவைமிக்க சூப்பு ஒன்றை செய்தது. அதன் வாசனை அந்த காடு முழுவதும் பரவியது. அன்று மாலை நரி கொக்கின் வீட்டுக்கு சென்றது. கொக்கு அந்த நரி வந்தவுடன் அந்த சுவைமிக்க சூப்பை சிறிய துளை கொண்ட இரண்டு குவளையில் ஊற்றியது. அந்த சூப்பின் வாசனை முகர்ந்தவுடன் நரிக்கு வாயில் எச்சு ஊறியது. இன்றைக்கு நல்ல வேட்டை என்று நரி நினைத்தது. கொக்கு குவளையை நரியிடம் கொடுத்தது. கொக்கு தன் வாயை குவளையில் நுழைத்து சூப்பை ரசித்தது. நரியினால் துளை சிறிதாக இருப்பதனால் குடிக்க முடியவில்லை. குவளையின் ஓரங்களில் சிதறியிருந்த சிறு துளிகளை மட்டுமே நக்கி சாப்பிட முடிந்தது. கொக்கு நரியை பார்த்து சூப்பு எப்படி இருந்தது என்று கேட்டது. நரியும் மிகவும் அருமை, இது போன்ற ஒரு சூப்பை நான் குடித்ததே இல்லை என்று பொய் சொல்லியது. அப்போதுதான் நரி ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தது. நரி கொக்கிடம் விருந்துக்கு நன்றி என்று கூறிவிட்டு வருத்தத்துடன் சென்றது. அப்போதுதான் நரி நாம் மற்றவர்களை ஏமாற்றும் போது அவர்கள் எவ்வாறு வருத்தப்பட்டிருப்பார்கள் என்று உணர்ந்தது. அன்று முதல் திருந்திய நரி பிறகு யாரையும் ஏமாற்றுவதில்லை. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, தன் வினை தன்னை சுடும்.
Fourth story.
சிங்கமும் சிலையும். ஒரு நாள் ராமு தன்னுடைய சிங்கத்தை அழைத்து கொண்டு காட்டுப்பகுதிக்கு தேன் எடுப்பதற்காக சென்று கொண்டிருந்தான். செல்லும் வழியில் தங்களில் யார் அதிக வீரமுள்ளவர்கள் என்பது பற்றி சிங்கமும் ராமுவும் பேசிக்கொண்டு சென்றனர். அப்போது செல்லும் வழியில் ஒரு மனிதன் சிங்கத்தை கீழே தள்ளி அதன் மீது நிற்பதைப் போல் ஒரு சிலை இருந்தது. அதை பார்த்த ராமு சிங்கத்திடம், அதை பார்த்தாயா, யாருக்கு அதிக வீரம் இருக்கிறது என்பது இதிலே தெரிகிறது என்றான் ராமு. உடனே சிங்கம் சொல்லுச்சி, ஓ, அது மனிதன் செய்த சிலை. ஒரு சிங்கம் அதன் சிலை செய்திருந்தால் மனிதனை கீழே தள்ளி அவன் மீது தான் நிற்பது போல் செய்திருக்கும் என்று சொல்லியது சிங்கம். உடனே ராமு, நாம் இருவரில் யார் மிக பலசாலிகள் என்று போட்டி வைத்து பார்ப்போமா என்று ராமு சிங்கத்தை பார்த்து கேட்டான்.
உடனே சிங்கம், ஆம், நாம் போட்டி வைத்துக் கொள்வோம் என்று சொன்னது. உடனே சிங்கம், நாம் என்ன போட்டி வைக்கலாம் என்று ராமுவை பார்த்து கேட்டது. உடனே ராமு, நாம் இந்த சிலையில் இருப்பது போலவே போட்டி வைக்கலாம். உடனே சிங்கம், எனக்கு இந்த போட்டி மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொல்லிக் கொண்டது. உடனே ராமு, நேரமாகுவதால் நாம் உடனே போட்டியை நடத்த வேண்டும் என்று சொன்னது. உடனே ராமு சொன்னது, நான் தான் முதலில் உனது மேல் ஏறி நிற்பேன் என்றான். உடனே சிங்கம் சரி என்றது. சிங்கம் கீழே படுக்க ராமு உடனே சிங்கத்தின் மேல் ஏறி நின்றது. ஒரு நிமிடம் சிங்கத்தின் மேல் ஏறி நின்ற பிறகு ராமு கீழே இறங்கினான். அடுத்த முறையாக ராமு கீழே படுத்து கிடக்க அதன் மேல் சிங்கம் ஏறி நின்றது. ராமுவின் மேல் சிங்கம் ஏறியதும் வலி தாங்க முடியாமல் ராமு ஐயோ கீழே இறங்கி என்று கத்தினான். உடனே சிங்கம் கீழே இறங்கியது. உடனே ராமு, என்னை மன்னித்து விடு, நீதான் பலசாலி. மனிதன் சிலை செய்ததனால் மனிதன் மேலே நிற்கின்றான், சிங்கமோ கீழே இருக்கின்றது. இதை பார்த்ததும் எனது மூளை மழுங்கிவிட்டது, அதனால் என்னை மன்னித்து விடு என்று சொல்லிக்கொண்டு ராமு சிங்கத்தை அழைத்து கொண்டு சென்றான். இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, தனக்கென்றால் தனி வழக்குதான். பாய் குட்டீஸ், இனி அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.